Friends, நம்ம இன்றைக்கி முட்டை கிரேவி எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஒயிட் குஷ்கா, ரொட்டி, தோசை இது காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இந்த முட்டை கிரேவி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்குது, பார்க்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல இந்த வானல்ல ரெண்டு ஸ்பூன் ஆயில், கூடவே வேக வச்ச முட்டை நல்லா தோல் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு போடுங்க. ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் தூள், half spoon red chilli powder, சும்மா கொஞ்சமாக salt. அடுப்பு மீடியம் ஃப்ளேம் வச்சு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், கலர் மாறிச்சு. வேறு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இப்போ அதே எண்ணெயில் மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி போடுங்க. பாருங்கள், லைட்டாக வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகணும், அந்த வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு ரோஸ்ட் பண்ணால் போதுங்க. பாருங்கள், இப்போது அஞ்சு பச்சை மிளகா விதை எடுத்து பீசஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். பத்து பல்லு பூண்டு, ரெண்டு இன்ச் துண்டு இஞ்சி இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி போடுங்க. சும்மா ஃபியூ செகண்ட் ரோஸ்ட் பண்ணால் போதுங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணிட்ட பிறகு நம்ம கிரேவி டேஸ்ட்டு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கணும். அதுக்காக சும்மா பத்துலேருந்து பன்னெண்டு முந்திரி முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நம்ம கிரேவி செஞ்சோன்னா அந்த டேஸ்ட்டு தனியாகவே இருக்கும். அதுக்காக நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பும் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கூல் ஆகிட்டு பிறகு ஜாரில் போட்டு தண்ணி இல்லாத ஃபைன் பேஸ்ட் அரைச்சிக்கோங்க. கூடவே இது ஃப்ரெஷ் மல்லி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு போடுங்க. பாருங்கள், நம்ம கிரேவி மிக்சர் ரெடியாக இருக்குது. வேறு பவுலில் மாற்றிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க சீக்கிரமாக முட்டை கிரேவி ரெடி பண்ணிடலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போடுங்க. சும்மா மூணு ஸ்பூன் போதுங்க. இது பே லீஃப். நம்ம பிரியாணி ரெடி பண்ணால் இந்த இலை யூஸ் பண்ணுறோம். ஒரு இலைக்கு மூணு துண்டு பண்ணிவிட்டு கிராம பட்டை பெப்பர் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை ஆகிட்டு பிறகு மசாலா சேர்த்துக்கலாம். அடுப்பு ஃப்ளேம் மீடியமே இருக்கட்டும். நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நம்ம எண்ணெய் மசாலாலே தனியாக பிரித்து வந்துடணும், அந்த வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், முதல்ல எப்படி இருந்துச்சு, இப்போ பாருங்கள். நல்லா ஃப்ரை பண்ணிட்டு பிறகு இப்போது சில மசாலா சேர்த்துக்கலாம். எதுவுமே அதிகமாக மசாலா இல்லைங்க, சும்மா பாருங்கள் கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு, ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக red chilli powder, half spoon மல்லித்தூள், க்ரஷ் மல்லி ஹாஃப் ஸ்பூன் போடுங்க. அந்த வாசனை சூப்பராக இருக்கும். ஹாஃப் ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிட்ட பிறகு முக்கால் கப் தயிர், கிராம்ஸில் பார்த்தோன்னா நூறு கிராம்ஸ் இருக்குது, போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கிரேவி கூட நீங்கள் தோசை, ரொட்டி காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம கிரேவி கலர் பாருங்கள், ரெஸ்டாரண்ட் மாதிரி வந்து இருக்குது இருக்குது இல்லை? நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பிறகு ஜாரில் ஹாஃப் கப் தண்ணி போட்டு நம்ம கிரேவியில் போடுங்க. நீங்கள் திக்னஸ் பார்த்து சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து பார்த்து வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். பாயில் வந்த வரைக்கும் குக் பண்ணிவிட்டு முட்டை சேர்த்துக்கலாம். பாருங்கள், முட்டை போட்டு சும்மா அஞ்சு நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கோங்க. லிட் க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கே உப்பு செக் பண்ணிவிட்டு லிட் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருந்தால் நம்ம கிரேவி டேஸ்ட்டு நல்லா இருக்கும். பாருங்கள், ஆஃப்டர் ஃபைவ் மினிட்ஸ் நம்ம கிரேவி நல்லா குக் ஆகிட்டு இருக்குது. எண்ணெய் பாருங்கள், நல்லா பிரித்து தனியாக வந்துருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது லாஸ்ட்டில் ஃப்ரெஷ் மல்லி, கசூரி மேத்தி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். அவ்வளோதாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சீக்கிரமாக நீங்கள் ரொட்டி கூட சாப்பிட்டு பாருங்கள். இந்த காம்பினேஷன் நீங்கள் டேஸ்ட்டு தனியாகவே இருக்கும். கிரேவி திக்னஸ் பாருங்கள், இந்த மாதிரி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அவ்வளோதாங்க. தாராளமாக இதே மெத்தட் இதே மசாலா போட்டு ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சின்ன வீடியோவில் நம்ம முயற்சி பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸில் கண்டிப்பாக ஷேர் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்கு உங்கள் கையால் லைக் பண்ணிவிட்டு போங்க. உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம் இருக்குது. Thanks for வாட்சிங்.